To Prabhagvt360. இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா 8th new தமிழில் வந்து செகண்ட் டேர்மில் இருக்க திருக்குறள் பார்க்கலாம். நம்ம 20 அதிகாரம் சிலபஸில் இருக்க 20 அதிகாரமும் பொதுதமிழ் திருக்குறள் அப்படிங்கிற டாப்பிக்கில் இருக்கும். அதேமாதிரி கேள்வி பதில்களும் ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும் பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா இதில் வந்து 8th new தமிழில் டேர்ம் 2 நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருக்குறள் தெரிந்து வினையாடல். தெரிந்து வினையாடல். ஃபஸ்ட்டு முதல் திருக்குறள் பாருங்க. செய்வானை நாடி, செய்வானை நாடி வினை நாடி காலத்தோடு காலத்தோடு எய்த உணர்ந்து செயல். செய்வானை நாடி வினை நாடி காலத்தோடு எய்த உணர்ந்து செயல். ஓகேங்களா? செயலாற்றும் திறன் உடையவரையும் செய்ய வேண்டிய செயலையும் செய்வதற்குரிய காலத்தையும் ஆராய்ந்து அச்செயலை நிறைவேற்ற வேண்டும். ஒரு செயலை எப்படி நிறைவேற்றணும் அப்படின்னா, அதாவது செயலாற்ற திறன் உடையவரையும் அதே மாதிரி செய்ய வேண்டிய செயலையும் செய்வதற்குரிய காலம், உடையவர் அப்புறம் செயலு காலம், இந்த மூணையும் ஆராய்ந்து அந்த செயலை வந்து நிறைவேற்ற வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. செய்வானை நாடினா திறன் உடையவர், செயலாற்றும் திறனுடையவர், வினை நாடி அந்த செயல், காலத்தோடு செய்வதற்குரிய காலம், இது மூணையும் சேர்ந்து ஆராய்ந்து அச்செயலை நிறைவேற்ற வேணும். இரண்டாவது, இதனை இதனால் இவன் கண் முடிக்கும் என்று ஆராய்ந்து அதனை அவன் கண் விடல். இதனை இதனால் இவன் கண் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல். இச்செயலை இந்த வகையால் இவர் செய்து முடிப்பார் என்று ஆராய்ந்து அச்செயலை அவரிடம் ஒப்படைக்க வேண்டும். இந்த செயலை வந்து இந்த வகையால் இவர் வந்து கண்டிப்பாக செய்வாங்க. ஒருவர் எடுத்துக்கிறாங்க, அவங்க வந்து இந்த செயலை வந்து இந்த வகையால் செய்வாங்க அப்படின்னு ஆராய்ந்து அச்செயலை வந்து அவர்கிட்ட ஒப்படைக்கணும்னு சொல்கிறாங்க. இதனை இதனால் இவன் கண் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல். அடுத்தது செங்கோன்மை. ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து. இது முன்னாடி பார்த்தலாம் ஒரு விஷயம். தெரிந்து வினை ஆடல்னா செய்வானை நாடி வினை நாடி காலத்தோடு எய்த உணர்ந்து செயல். இதனை இதனால் இவன் கண் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல். ஒரு செயலை செய்பவரையும் அப்போ அவளோட திறன் உடையவரையும் அதே மாதிரி செயலையும் காலத்தையும் ஆராய்ந்து அந்த செயலை முடிக்கணும் அப்படிங்கிறாங்க. இது ஒன்று. இந்த செயலை இந்த வகையில் இவன் செய்வான் அப்படின்னு சொல்லி ஆராய்ந்து அவங்ககிட்ட ஒப்படைக்கணும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது செங்கொன்மை. ஓர்ந்து கண்ணோடாது இறை புரைந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை. எதையும் நன்கு ஆராய்ந்து ஒரு பக்கம் சாயாது நடுவு நிலைமையில் நின்று நடத்துவதே சிறந்த ஆட்சி. எது வந்து ஆட்சி அப்படின்னு, எது சிறந்த ஆட்சின்னா செங்கொன்மை என்ன, ஓர்ந்து கண்ணோடாது, எதையும் நன்கு ஆராய்ந்து ஒரு பக்கம் சாயாது. ஓர்ந்து கண்ணோடாதுன்னா ஒரு பக்கம் சாயாது நடுநிலைமையில் நின்று நடத்துவதே சிறந்த ஆட்சி. ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை. எது பக்கமும் ஒரு பக்கம் சாயாமல் இறை புரிந்து, அதாவது ஆட்சி செய்து யார் மட்டும் அதாவது நடுநிலைமையோடு இருந்து அந்த வந்து செய்து முடிப்பது தான், அதாவது அந்த நடுநிலையில் நின்று நடத்துவது தான் சிறந்த ஆட்சிங்கிறாங்க. நான்காவது, இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டாச்செயின். இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டாச்செயின். உலகத்து உயிர்களை எல்லாம் அரசர் காப்பாற்றுவர். இறை காக்கும் வையகெல்லாம் இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை, அதாவது வையகத்தை காக்கிற அரசரை எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டாச்செயின். ஓகேங்களா? அவரை அவர் குற்றமற்ற ஆட்சி வந்து காப்பாற்றும். இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டாச்செயின். உலகத்து உயிர்களை எல்லாம் அரசன் காப்பாற்றுவார், அவரை அவரது குற்றமற்ற ஆட்சி காப்பாற்றும். என்ன சொன்ன செங்கோன்மையில் நடுநிலைமை சாராமல், அதாவது ஒரு பக்கம் சாயாமல் நடுநிலைமையில நின்று நடத்துவது தான் சிறந்த ஆட்சின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, உலகத்து உயிர்களை காப்பாற்றுவது அரசன், அவரை காப்பாற்றுவது அவர் குற்றமற்ற ஆட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. வெறுவந்து செய்யாமை. வெறுவந்து செய்யாமை பார்த்திங்கன்னா அதில் தக்காங்கு நாடி தலை செல்லா வண்ணத்தால் ஒத்தாங்கு ஒறுப்பது வேந்து. தக்காங்கு நாடி தலை செல்லா வண்ணத்தால் ஒத்தாங்கு ஒறுப்பது வேந்து. ஒருவர் செய்த குற்றத்தை முறையாக ஆராய்ந்து அவர் மீண்டும் குற்றம் செய்யாதவாறு தண்டிப்பது தான் அரசரோட கடமை. எது அரசரோட கடமைனா, ஒருவர் செய்த குற்றத்தை நல்ல முறையாக ஆராய்ந்து அவர் மீண்டும் குற்றம் செய்யாத மாதிரி தண்டிப்பது தான் அரசரோட குற்றம். சாரி, அரசரோட கடமை. சாரி தண்டிப்பது தான் அரசனின் கடமை. அடுத்தது ஆறாவது, இறைக்கடிகன் கடியன் என்று உரைக்கும் இன்னாச்சொல் வேந்தன் உரைக்கடுகி ஒல்லை கெடும். இறைக்கடியன் கடியன் என்று உரைக்கும் இன்னாச்சொல் வேந்தன் உரைக்கடுகி ஒல்லை கெடும். நம் அரசர் கடுமையானவர் என்று குடிமக்களால் தூற்றப்படும் கொடுஞ்சொல்லை உடைய அரசர் தன் வாழ்நாள் குறைந்து விரைவில் அழிவார். இறைக்கடியன் என்று உரைக்கும் இன்னாச்சொல் வேந்தன் உரைக்கடுகி ஒல்லை கெடும். அதாவது இறைக்கடியன்னா இவர் வந்து கடுமையானவர்னு உரைக்கிற இன்னா சொல் வேந்தன், இந்த இன்னா சொல்ல ஏற்றுக்கிட்ட வேந்தன் வந்து உரைக்கடுகி அப்படின்னா தன் வாழ்நாள் விரைவில் குறைந்து அழிவர். இறைக்கடியன் என்று உரைக்கும் இன்னா சொல் வேந்தன் உரைக்கடுகி ஒல்லை கெடும். பாருங்க, தக்காங்கு நாடி தலை செல்லா வண்ணத்தால் ஒத்தாங்கு ஒறுப்பது வேந்து. ஒருவர் செய்த குற்றத்தை முறையாக ஆராய்ந்து அவர் திரும்பவும் வந்து செய்யாத மாதிரி தண்டிப்பது தான் அரசரோட கடமை. அடுத்தது, நம்ம அரசர் கடமையானவர் என்று குடிமக்களால் தூற்றப்படும் கொடுஞ்சொல்லை உடைய அரசர் வந்து வாழ்நாள் குறைந்து விரைவில் அழிவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது சொல்வன்மை.
கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல். கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல். கேட்பவரை தன்வயப்படுத்துவதும் கேளாதவரை கேட்க தூண்டுவதும் தான் சிறந்த சொல்லாற்றின் இயல்பு. ஒரு சிறந்த சொல்லாற்றின் இயல்புனா, நான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா என் பேச்சை கேட்கிறவங்களும் இருப்பாங்க, கேட்காதவங்களும் இருப்பாங்க. அப்படி கேட்குறவங்க வந்து கேட்குறவங்கள தன்வயப்படுத்தும், நம்மக்கிட்டேயே கவனிச்சிட்டு இருக்க மாதிரியும், கேட்காதவங்களை தூண்டுவதும் வந்து இருப்பது தான் சொல்லாட்சியோட இயல்பு, சொல்லாற்றினோட இயல்பு. அடுத்தது எட்டாவது பாருங்க. சொல்லுக சொல்லை பிரிதொரு சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து. சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து. நாம் சொல்லும் சொல்லை வேறு சொல்லால் வெல்ல இயலாதவாறு சிறந்த சொற்களை தேர்ந்தெடுத்து பேச வேண்டும். நாம் ஒரு சொல்லு சொல்லுனா அதுக்கு அகெயின்ஸாக, அதாவது அதை விட சிறந்த சொல்லாக வந்து யாரும் பேசாத வரைக்கும் பேசாத மாதிரி சிறந்த சொல்லாக சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சொல்வன்மையில் கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல். கேட்பவரை தன்வயப்படுத்துவதும் கேளாதவரை வந்து கேட்க தூண்டுவதும் சிறந்த சொல்லாற்றின் இயல்பு. சொல்லுக சொல்லை பிரிந்தோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து. ஒரு சொல்லும் சொல்லை வந்து வேறு சொல்லால் வந்து வெல்ல இயலாதவாறு சிறந்த சொற்களை தேர்ந்தெடுத்து பேசணும் அப்படிங்கிறாங்க. அவை அறிதல். அவை அறிந்து ஆராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகை அறிந்த தூய்மையவர். அவை அறிந்து ஆராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகை அறிந்து தூய்மையவர். சொல் வளமும் நற்பண்பும் உடையவர்கள் தாம் பேசும் அவையின் தகுதி அறிந்து பேசுதல் வேண்டும். அவையறிந்து ஆராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகை அறிந்து தூய்மையவர். சொல்வளமும் நற்பண்பும் உடையவர் தம் பேசும் அவையின் தகுதி அறிந்து பேசுதல். சொல்வன்மையும் சரி சொல் வளமும் நற்பண்பும் உடையவர் வந்து அந்த அவையோட தகுதி அறிந்து பேசணும் அப்படிங்கிறாங்க. 10th பாருங்க. 10வது, கற்றறிந்தார் கல்வி விளங்கும் கசடற சொல் தெரிதல் வல்லார் அகத்து. கற்றறிந்தார் கல்வி விளங்கும் கசடற சொல் தெரிதல் வல்லார் அகத்து. சொற்களை ஆராய்ந்து அறிஞர் நிறைந்த அவையில் பேசும்போது தான் பல நூல்களை கற்றவரின் கல்வி பெருமடையும். பல நூல்களின் கற்றவரின் கல்வி எப்போ பெருமடையும்னா சொற்கள் ஆராய்ந்த அறிஞர் நிறைந்த அவையில் பேசும்போது தான் பல நூல்களை கற்றவரின் கல்வி வந்து பெருமை அடையும்னு சொல்கிறாங்க. அவை அறிதல் அப்படின்னா அவையறிந்து ஆராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகை அறிந்து தூய்மையவர். சொல்வளமும் நற்பண்பும் உடையவர்கள் வந்து நம் பேசும் அவையை தகுதி அறிந்து பேசுதல் வேண்டும். அடுத்தது கற்றறிந்தார் கல்வி விளங்கும் கசடற சொல் தெரிதல் வல்லார் அகத்து. சொற்களை ஆராய்ந்து அறிஞர் நிறைந்த அவையில் பேசும்போது தான் பல நூல்களை கற்றவரின் கல்வி வந்து பெருமை அடையும்னு சொல்கிறாங்க. பாருங்க, தெரிந்து வினையாடல். செய்வானை நாடி வினை நாடி காலத்தோடு எய்த உணர்ந்து செயல். இதனை இதனால் இவன் கண் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல். செங்கோன்மை. ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வஃதே முறை. ஃபோர்த்து, இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டாச் செய்யின். வெருவந்து செய்யாமை. தக்காங்கு நாடி தலை செல்லா வண்ணத்தால் ஒத்தாங்கு ஒறுப்பது வேந்து. இறைக்கடியன் என்று உரைக்கும் இன்னாசொல் வேந்தன் உரைக்கடுகி ஒல்லை கெடும். கேட்டார் பிணி சொல்வன்மை. கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் ஏற்ப மொழிவதாம் சொல். சொல்லுக சொல்லை பிறிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அரிது. அவையறிதல். அவையறிந்து ஆராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகையறிந்து தூய்மையவர். 10th, கற்றறிந்தார் கல்வி விளங்கும் கசடற சொல் தெரிதல் வல்லார் அகத்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் 8th third term நம்ம பார்க்கலாம். நன்றி.